வாராளா வாராளா வாராகி வரான் தாராளாம் தாரா.
வணக்கம்மா. இப்போ நம்ம கோயிலில் இன்றைக்கி நடந்த பூஜை எல்லாங்க, இன்றைக்கி வந்து தேதி பன்னெண்டாம் தேதி நடந்ததுங்க. பன்னெண்டாம் தேதி அவருக்கு மைவித்திரிக்காரருக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணுங்க. நல்ல தீர்ப்பாகவும் இருக்கணும். நிறைய மக்கள் அவரை நம்பி இருக்கிறாங்க. ரொம்ப பேர் கஷ்டப்படுறவங்களுங்க. நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். நமக்கு படிக்கவெல்லாம் தெரியாது. உங்கள் அளவுக்கு பேசலைன்னாலும் அந்த ஆத்தாக்கிட்ட அவர் எப்படியாவது வெளியில் வந்துடணும், அவரும் நாலு பேர் நாலு மக்களுக்கு நல்லது பண்ணணும், காசு போடணும் அப்படின்னு நினச்சி போட்டு தாம்மா இன்றைக்கி வந்து பூஜை நடந்திருக்கு. அவர் நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் வெளியில் வர்றதுக்கு ஆத்தா ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கணுங்க. நம்ம எல்லாம் படிச்சிருக்கோமோ இல்லையோ, நம்ம நல்லவங்களுக்காக சொல்லி கும்பிட்றதுனால நமக்கு அது நல்ல பயனை தருங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ வீடியோ போடுறாங்க. எனக்கெல்லாம் நாலு எழுத்து தெரிஞ்சு நல்லா படிச்சிருந்த அப்படின்னா நானும் நிறைய போட்டிருப்பேங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆத்தாள மட்டும்தான். அதனால் ஆத்தாக்கிட்ட பூஜை பண்ணி அவர் எப்படியாவது வெளியில் வந்துடட்டா ஆத்தா, அவரை நம்பி நிறைய மக்கள் இருக்காங்க. நம்ம வீட்லேயும் நம்ம பிள்ளைகளும் போட்டிருக்காங்க. நம்ம பிள்ளைங்க படுற கஷ்டம் தானே எல்லோரும் படுவாங்க. அதனால் அவர் வந்து தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக இருந்து அவர் வெளியில் வந்துட்டார் அப்படின்னா நமக்கும் நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லதுன்னு தான் இன்றைக்கி நான் ஆத்தாக்கிட்ட வேறு எதையுமே வேண்டி கும்பிடலைங்க. அந்த கம்பெனி நல்லா இருக்கணும், மைவித்திரி கம்பெனி, அவரும் எம்டி சாரும் வெளியில் வந்துடணும் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த பூஜை நடந்திருக்குங்க. அவர் நல்லபடியாக உடம்பு நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். யாருமே நான் நல்லவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் ஆத்தா கொடுக்கக்கூடாதுங்க. அதுதான் என்னோட எப்போவுமே நான் சொல்லுவேன். அவர் வந்து நிறைய மக்களுக்கு நல்லது பண்ணுறாரு. அதனால் அவருக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் கம்பெனியும் நல்லபடியாக ஓடணுங்க. இந்த வீடியோவில் நான் ரொம்ப நேரம் பேசலைங்கம்மா. எனக்கு இவ்வளோதான் பேச தெரியும். எனக்கு ஆத்தாள பேச தெரிஞ்ச மாதிரி மற்ற விஷயத்தை பற்றி நான் அதிகமாக பேசிக்க மாட்டேன். இந்த வீடியோ, இந்த அலங்காரம், பூ பாருங்கள், கண்டிப்பாக அவருக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. பூ தவறி விழுகுது. இந்த அலங்காரம், இந்த வீடியோ நான் பேசினது பிடிச்சிருந்து அப்படின்னா ஒவ்வொரு வீடியோக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.